சூரா அல் ஆதியாத் நூறாவது சூறால சொல்லி காட்டுறான். ஒல் ஆதியாதி தபோகன், மூச்சிறைத்து வேகமாக ஓடுவோன் மீது சத்தியமாக. அது எதுன்னு சொல்லலை, பின்னாடி நான் சொல்றேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? மூச்சிறைத்து வேகமாக ஓடுவன் மீது சத்தியமாக. அடுத்தது சொல்றான் சொல்றான் ஃபல் மூரியாத்து ஹதுஆ, தீப்பொறியை பறக்க செய்வதன் மீது சத்தியமாக. அந்த கால்நடை ஓடுனா தீப்பொறி பறக்கும், அந்த வேகமாக ஓடும், மூச்சிறைத்து மூச்சு வாங்கி கொண்டே அந்த கால்நடை ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்தது அந்த அந்த கால்நடை எப்படிப்பட்ட கால்நடை? வேகமாக அப்படி ஓடுதுன்னா ஃபல் மூரியாத்து ஹதுஹா, தீப்பொறிகள் பறக்கும். ஃபல் மூஹிராத்து சுபுஹா, அதிகாலையில் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய வயது. ஒரு போருக்கு அந்த கால்நடை போகுதுன்னா புழுதி அப்படி கிளக்கும். அந்த போர்க்களம் எப்படி மக்களை சூழ்ந்திருப்பாங்க, சூழ்ந்து அப்படி இருக்கும் பொழுது தாக்குதல் நடத்தக்கூடிய வகையில் இருக்கும். மேலே உக்காந்துட்டு போனோம்னா கீழே இருக்கக்கூடிய ஆடுகளை வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தக்கூடிய வகையில் அந்த கால்நடை இருக்கும் சொல்லி காட்டுற. ஃபல் மூஹிராத்து சுபஹா, காலை நேரத்தில் அந்த கால்நடை போகும் பொழுது அப்படியே புழுதி பறந்துட்டு போகும். ஃபசர் நபிஹி நஹா, அக்கம் பக்கமெல்லாம் புழுதி பரவும். அப்படி வேகமாக ஒரு கால்நடை போதுங்க. வேகமாக ஒரு வண்டி போனால் என்ன ஆகும்? தூசி இருந்தால் அப்படி பறக்கும்ல. அந்த போர்க்களத்தில் அந்த கால்நடை வேகமாக காலை நேரத்தில் வேகமாக ஓடும் பொழுது புழுதி அக்கம் பக்கம் பரவும். ஃபஸ்னபி ஜமுவா, ஒட்டுமொத்த படைகள் சூழ்ந்து நிற்கிறது. அந்த படைகளுக்கு நடுவில் அப்படியே அப்படியே ரவுண்ட் கட்டி நிற்கும், அப்படியே பார்க்கும், பதம் பார்க்கும். யாரு? தன்னுடைய எஜமான் மேலே இருக்கிறான். அந்த கால்நடை இவ்வளோ வேலைகள் செய்கிறது. என்ன செய்கிறது? மூச்சு வாங்கி வாங்கி ஓடுகிறது, காலை தீப்பொறி பறக்கிறது, வேகமாக ஓடி காலை நேரத்தில் இருக்கக்கூடிய கூட்டங்களை ஓரம் கட்டிட்டு அந்த இருக்கக்கூடிய புழுதி பரவ செய்கிறது. அப்படிப்பட்ட ஃபர்ஸ்ட் நபி ஜமுவா படையெல்லாம் சூழ்ந்து நிற்கிறது. கொஞ்சம் கூட அச்சப்படாம பயப்படாம வேகமாக பாய்ந்து ஓடுகிறது அந்த கால்நடை. இவ்வளோ அல்லாஹ் சொல்லிட்டான் இந்த கால்நடை பற்றி. எவ்வளோ விஷயங்கள், அஞ்சாறு விஷயத்தை பட்டியல் போட்டுட்டான். போட்டுட்டு அடுத்ததா சொல்றான் ஆறாவது செய்தியாக, இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அஞ்சு ஆறு விஷயம் கால்நடை. ஆறாவது வசனம் மனிதனை பற்றி அல்லாஹ் பேசுறான். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், நன்றியே செலுத்துவது கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த என்ன கால்நடை என்று மார்க்க அறிஞர்கள், ஹாலிம்கள், உலமாக்கள் எல்லாமே இது என்னன்னு சொல்லி பழைய ஹதீஸ்களில் நூறுகளில் வரலாறு பார்க்கும் பொழுது அல்லாஹ் இந்த வசனங்களை பேசும்பொழுது குதிரை பற்றி பேசுகிறான். இந்த கால்நடை பற்றி சொல்றான்ல, குதிரை.
நீங்கள் புலி எடுத்துக்கோங்க, சிங்கம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தூரம் ஓடும், மூச்சு வாங்கினா நின்றுக்கும். அனைத்து விலங்குகளும் அதே மாதிரி. குதிரை பந்தயங்களை நீங்கள் பாருங்க, மூச்சு வாங்கி கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கும், நிற்காது. ஏன்? தன்னுடைய எஜமானன் இருக்கிறான்ல, அந்த எஜமானனுக்கு செய்ய வேண்டிய வேலை அந்த குதிரை செய்கிறது. மேலே எஜமான் உக்காந்து விட்டான், போர்க்களத்துக்கு போகணும், பந்தயம் கட்டி இருக்கிறான், அந்த மாதிரி ஓடுது. எஜமான் விரட்டுனா ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள்லாம் சூழ்ந்து நிற்கிறாங்க. அந்த குதிரை பயப்படவில்லை, என்னை அழிச்சிருவாங்க, தாக்கிடுவாங்க, எஜமான் ஓட சொல்கிறான். உள்ளே களத்துக்குள்ளே செல்கிறது, வீரமாக போகிறது. எதுக்காக வேண்டி? தன்னுடைய எஜமானன் போக சொல்கிறான். அந்த காலை நேரம் வேகமாக கால்களில் குதிரை ஓடுனா அந்த தீப்பொறிகள் பறக்கும். வேற மிருகத்துக்கு நீங்க பார்க்க முடியாது. மேலே ஒரு பாறை மேலேயோ கற்கள் மேலேயோ ஓடுனா தீப்பொறிகள் பறக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த கால்நடை இருக்கிறதே அது தன்னுடைய எஜமானுக்கு நன்றி செலுத்துகிறது. எப்படி? ஒரு போர்க்களம் என்றாலும் சூழ்ந்து உள்ளே மக்கள் நிற்கும் பொழுது உள்ளே போகிறது.